அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு இந்திரன் மகள் தேவயானையை முருகருக்கு திருமணம் செய்து வைத்த நிகழ்வான ஞானமும் சக்தியும் அருளும் இந்த தெய்வீக திருமண வைபவம் பற்றித்தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மனிதர்களாக பிறந்த நம் ஒவ்வொருவருக்கும் தான் எத்தனை எத்தனை விருப்பங்கள். நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள நாம் செயல்பட வேண்டும். செயல்படுவதற்கு உரிய சக்தி நமக்கு வேண்டும். விருப்பமும் செயல்படும் சக்தியும் நமக்கு இருந்தாலும் கூட நாம் விரும்புவதும் செயல்படுவதும் முறையானது தானா என்பதை அறியும் ஞானம் நமக்கு வேண்டும். அப்போதுதான் நம்முடைய விருப்பத்தின் அடிப்படையில் அமையும் செயல் நமக்கும் நாம் சார்ந்திருக்கும் சமூகத்திற்கும் நன்மை தருவதாக அமையும். நம் விருப்பம், அதை சார்ந்த செயல், அது சரியானது தானா என்பதை தேர்ந்து தெளியும் ஞானம், இந்த மூன்றும் நமக்கு அருளக்கூடிய தெய்வ மூர்த்தங்கள் தான் முருகப்பெருமானும் அவர் தம் தேவியரான வள்ளியும் தெய்வானையும். வள்ளி என்பவள் நம்முடைய விருப்பத்தின் குறியீடு, தெய்வானை நம்முடைய செயலின் குறியீடு, முருகப்பெருமான் நம்முடைய விருப்பமும் செயலும் சரியானது தானா என்பதை நமக்கு உணர்த்தும் ஞானத்தின் குறியீடு. எனவே முருகப்பெருமானை தேவியருடன் வழிபடுபவர்களின் விருப்பம், செயல் எல்லாம் நெறிப்படி அமைந்து அவர்களின் வாழ்க்கை செழித்து சிறக்கும் என்பது உறுதி. கந்த சஷ்டி விழாவில் இன்று சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவர்களின் துன்பத்தை அகற்றிய முருகப்பெருமானுக்கு தேவேந்திரன் வாக்களித்தபடி தன் மகள் தெய்வானையை மணம் முடித்து கொடுத்த மங்கள திருநாள் நாளை நடைபெற உள்ளது. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே அசுரன் சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதுதான். அதன்படி முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயில் மற்றும் சேவலாக மாற்றி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அருளினார். சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்ததால் தேவர்கள் துயர் நீங்கினர். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தனது மகளாகிய தேவயானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். அதன் தொடர்ச்சியாக முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் இனிதே நடந்தது. திருமணம் நடைபெற்ற திருப்பரங்குன்றம் ஸ்தல புராணம் அந்த தெய்வ திருமணத்தை பற்றி விவரிக்கையில், நான்முகன் வேதம் ஓத, சூரிய சந்திரர்கள் தீபம் ஏந்தி நிற்க, சிவசக்தியர் ஆசி வழங்க, இந்திரன் தெய்வானையை தாரை வார்த்து கொடுக்க, சுப்பிரமணிய கடவுள் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார் என்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் முருகர் தெய்வானை திருமணம் கோலாகலமாக நடைபெறுகிறது. சாதாரணமாக கந்தசஷ்டி விழா 6 நாட்கள் மட்டுமே நடைபெறும். சில முருகர் ஆலயங்களில் முருகன் தெய்வானை திருமணத்தோடு சேர்த்து 7 நாட்கள் விழா நடைபெறும். ஆனால் சூரனை வென்ற திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழாவை 12 நாட்கள் கொண்டாடுகின்றனர்.
அதன்படி 7ஆம் நாளான நாளை காலையில் தெய்வானை திருச்செந்தூர் ஆலயத்தின் தபசு மண்டபத்தில் முருகப்பெருமானை மணந்து கொள்ள விரும்பி தவம் இருப்பார். தெய்வானையின் தவத்துக்கு மகிழ்ந்து மாலையில் குமரவிடங்கர் என்ற முருகப்பெருமான் தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி அருள் செய்வார். அன்று இரவு முருகப்பெருமான் தெய்வானை உற்சவ மூர்த்திகள் திருக்கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருள்வார்கள். அங்கு வேத மந்திரம் முழங்க பக்தர்கள் முன்னிலையில் திருக்கல்யாணம் நடக்கும். கந்த சஷ்டியின் 8ஆம் நாள், அதாவது நாளை மறுநாள் முருகப்பெருமான் தெய்வானை வீதியுலா நடக்கும். திருக்கல்யாணம் முடிந்த 3 நாட்களும் முருகர் தெய்வானை தம்பதிகள் திருக்கல்யாண மண்டபத்தில் ஊஞ்சலில் காட்சியளிப்பார்கள். கந்தசஷ்டி விழாவின் இறுதி நாளில் முருகர் தெய்வானையுடன் வீதியுலா செல்வார். அப்போது பக்தர்கள் முருகப்பெருமானை போற்றியும் போரில் வென்ற வேலவரின் வெப்பம் தணிக்கவும் அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி கொண்டாடுவார்கள். இது வித்தியாசமான கொண்டாட்டமாக தென் மாவட்டங்களில் நடைபெறுகிறது. ஞானத்தின் வடிவமான முருகப்பெருமான் கிரியாசக்தியை தன்னோடு இணைத்துக் கொள்ளும் தெய்வீக நிகழ்வே இந்த முருகர் தெய்வானை திருமணம். எனவே நாளை 28/10/2025 செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் ஆலயங்களில் நடைபெறும் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாண வைபவத்தை தரிசித்து சக்தியும் ஞானமும் சேர்ந்து பெற்று சிறப்புற வாழ்வோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.